இன்று நாம் அறிந்த U A E, அதிநவீன நகரங்கள், உயரமான கோபுரங்கள், இதற்கெல்லாம் அடித்தளம் ஒரு கண்டுபிடிப்பு: எண்ணெய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டு பாலைவனத்தில் முதல் எண்ணெய் தேடல் தொடங்கியது. அப்போது யுஏஇயின் வாழ்க்கை முத்து, மீன்பிடி மற்றும் வர்த்தகத்தையே நம்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அபுதாபியின் உம் ஷைஃப் கடல் பகுதியில் பெரிய எண்ணெய் களம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது நாட்டின் விதியை முழுமையாக மாற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளில் பாப், புஹாசா, அசாப் போன்ற ஆன்ஷோர் ஆயில் ஃபீல்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் உருவானது ADNOC, யுஏஇயின் எனர்ஜி பேக்போன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு U A E முதல் முறையாக க்ரூட் ஆயிலை உலக சந்தைக்கு ஏற்றுமதி செய்தது. இதுவே மாடர்ன் யுஏஇக்கு புதிய துவக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் U A E உருவான பிறகு எண்ணெய் வருவாய் மூலம் சாலைகள், நகரங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள் அனைத்தும் வேகமாக வளர்ச்சி பெற்றது. இன்று U A E எண்ணெயை மட்டுமல்ல, நாளைய உலகுக்கு கிளீன் எனர்ஜி, ஹைட்ரஜன், டெக்னாலஜி அனைத்திலும் முன்னணி நாடாக வளர்ந்து வருகிறது. அமீரகத்தை பற்றிய இந்த காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.